Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல காரசாரமான ஒரு சட்னி தான். இந்த 4 பொருள் இருந்தாலே போதும், சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சட்னியில் நல்லா புளிப்பும் காரமும் தூக்கலாகவே இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் வத்தல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. ஏற்கனவே புளி ஆட் பண்ணுறதுனால ஒரு தக்காளி மட்டும் போட்டால் போதும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 வத்தல் அதையும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்க வேண்டியதான். தண்ணி எதுவும் விட வேண்டாம். தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணியே நல்லா பேஸ்ட்டாக நமக்கு அரைச்சி கிடச்சிரும். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் தெரியும். மிக்சி ஜாரை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம நவுட்டி வச்சுட்டு புளியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி புளி தண்ணி மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு கூட விருத்து வச்சுக்கிட்டனா அந்த புளியில் உள்ள பிசுறு எதுவுமே அதில் இருக்காது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு வெடித்து வரட்டும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். சிம்பிளாக வீட்டில் தேங்காய் எதுவுமே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு பாருங்கள். கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை நல்லா கட்டியாக ஒரு வாட்டி கரைச்சதை மட்டுமே ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் பேஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கும். அதனால் கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றியே திரும்ப லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் அடித்தோன்னா எல்லாம் வந்துடும். இந்த சட்னி நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி கொடுக்க வேண்டியதான். இந்த சட்னிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகியை நான் முளை கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தான் நான் ஆட்டி தோசை செய்ய போகிறேன். இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.